மருந்து எடுக்கிறேன், செல் வந்து எங்களோட வீட்டை விழுகுது. ஆக்கள் தெரியாது, புள்ள இல்லை, புருஷன் இல்லை, எங்க யாருன்னு தெரியாது.
அழுகை சத்தமும் செத்துட்டாங்கன்ற சத்தங்கள் அவல சத்தங்கள்லாம் கேட்குது.
பயப்படாத, ஆனால் அவங்கெல்லாம் செத்துட்டாங்கன்று.
வெறும் ஷொப்பிங் பேக்கோடையும் நான் எல்லாம் ஒரு சரமும் ஒரு அரைக்க பெஞ்சனும்.
அவ்வளோ காலம் எங்களுக்கு நடக்காத ஒரு நிகழ்வு.
செல் வந்து விழுந்துட்டுன்னுட்டு நான் மருந்தோட சரியான புகை ஒரு இடம் போயிலால அப்படியே கீழே இருந்துட்டு எழும்புறேன். எனக்கு இந்த பக்கம் அப்படியே இதுல கிடக்கு.
பிள்ளைகள் ஒரு பக்கம், தாய் தகப்பன் ஒரு பக்கம்.
ஒரு 4-5 பேரை அப்படியே வெள்ளை உடுப்பால மூடி இருக்கு.
சந்தியம்மர் கோயில் அடியில் அந்த செல் விழுந்தது. எங்களுக்கு அது பழக்கம். ஏன்னா ஒவ்வொரு செல்லடி பிளேனால் வந்து கொண்டு போடுற நேரமெல்லாம் நாங்கள் படுத்தெழும்புறோம் எங்களோட வாழ்க்கையாக இருந்தது.
அப்போ எனக்கு சரியான பயமாகவும் இருந்தது தான். என்ன வாயால் சாப்பிட இயலாது, உடுத்த உடுப்பில்லை, யாரோ ஒரு துண்டால கொண்டு வந்து மூடி இருந்தாங்க.
அந்த இரவோடு இரவு நாங்கள் வெள்ளத்தில் அது ஆற்று வெள்ளம் இல்லை, இன்னண்ட வெள்ளங்களை பிடிச்சி கொண்டு வந்துட்டோம்.
ஊரில் ஒரு மனுஷரும் இல்லை, எல்லாரும் போக வேண்டிய இடங்களுக்கு போயிட்டாங்க. நாங்கள் கடைசியாக
எங்களை இடையில வச்சு போராளிகள் மறித்து இந்த பக்கம் போகணும்.
செல் அடி போடுது, ரெண்டு பாதியும் அடிக்குது ஊருக்குள்ள.
ஊருக்குள்ள.
அதில் உடனே இராணுவம் வந்து என்ன கூப்பிட்டது.
அப்ப உங்களோட உடைமைகள், உங்களோட சொத்து பத்து
எதுவும் எடுத்துன்னு வேற இல்லை. நாங்கள் போட்டிருந்த உடப்பு மட்டும்தான். இங்கே வந்து பிறந்த பிள்ளைகளுக்கு இதை பற்றிய ஒரு விதமான அனுபவங்களும் இல்லை.
எங்களுக்கு இந்த இடத்தை ஜோசவாஸ் நகர இந்த இடத்தை எங்களுக்கு அவர் தந்தவர்.
நாங்கள் அதுக்கப்புறம் நிறைய வளர்ச்சிகளை கண்டிருந்தாலும் அந்த நடந்த அந்த நிகழ்வு எங்களுக்கு உண்மையிலே இன்றும் வேதனையை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான காணொளி. ஒரு ஊர்ல இருந்து 25 வருடங்களுக்கு முன்னால அந்த மக்கள் துரத்தி அடிக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அனுப்பப்பட்டு இப்ப இன்னொரு இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாட்டில் இடம்பெற்ற பலவிதமான யுத்த காலங்களா இருக்கலாம், இல்லாட்டி பிரச்சனைகளா இருக்கலாம். அதனால ஒரு கிராமத்தில் இருந்த மக்கள் 25 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2000 ஆண்டுக்கு முன்பு 1999ஆம் ஆண்டு அவங்களோட ஊர்ல இருந்து வெளிவந்து இப்ப 25 வருடங்கள் முடிஞ்சிருக்கு 2024ஆம் ஆண்டுல. அந்த ஒரு துன்பமான நிகழ்வை, துயரமான நிகழ்வை அவங்க ஒரு நினைவேந்தலா அழியா தடம் அப்படின்ற ஒரு பேர்ல மன்னார்ல இருக்கக்கூடிய தோட்டவள்ளியில ஜோசவாஸ் நகர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து கொண்டாடுறாங்க. ஸோ மன்னார்ல இருக்கக்கூடிய விடத்தல் தீவு அப்படின்ற கிராமத்திலிருந்து 1999ஆம் ஆண்டு அந்த ஊர்ல இருந்த எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஊரான மன்னார் பகுதியில் இருக்கிற ஜோசவாஸ் நகர் அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம நேரடியாக அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த மக்கள்கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம், என்னென்ன அனுபவங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்களை இந்த மக்கள் அனுபவிச்சாங்க, அந்த பழைய நினைவுகளை மீட்டி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் நினைவு கூறப்படுறது, என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நேரடியாக நாங்கள் மன்னாரில் இருக்கக்கூடிய ஜோசவாஸ் நகர் அப்படின்ற அந்த பகுதிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன விஷயங்கள் சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்றத முழுமையாக அந்த காணொலியில் பார்க்கலாம்.
இன்றைய நாள் எங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நாள். 1999ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 29ஆம் தேதி இரவு வேளையில் நடந்த ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு. அது பல நாட்களாக எங்களை ஊரை சுற்றி செல் எறிகணைகள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் மக்கள் எல்லாரும் ஊரை விட்டு எங்கேயும் அசையலை. பல தடவைகள் எழும்ப சொல்லி போராளிகளால் சொல்லப்பட்டும் நாங்கள் ஊரை விட்டு போக மாட்டோம், நாங்கள் என்ன நடந்தாலும் இங்கே இருப்போம் என்று சொல்லி பங்கு தந்தையோடு அவருடைய பாதுகாப்பில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அன்றைய நாள் இரவு ஒரு 7:30 8 மணிக்குள்ளே இருக்கும். சாப்பிட்ட பாதி சாப்பிடாத பாதி எல்லாரும் இப்படி ஒரு எங்களோட கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருந்தது. அந்த தொட்டியில் செல் அந்த ஏவுகணை இதற்குரிய இது வந்து பூட்டப்படுது ரெண்டு வந்து சொன்னத்தோடய எல்லாரும் கோயிலுக்கு ஓடுங்கன்னா நாங்கள் எல்லாம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நாங்கள் வந்து ஒரு 5 நிமிஷத்தால் செல் அடிபட்டுட்டு ஆனால் எங்களுக்கு எங்கே இருந்து செல் வந்ததுன்னு தெரியாது. அவ எல்லாரும் கோயிலுக்குள்ளேயே 2 கோயில் இருக்குது, 2 கோயில்லையும் தான் சனம், வேறு இடமும் இல்லை. பகலில் தங்க பக்கத்து பக்கத்து வீடுகளில் சமைச்சு சாப்பிடுவாங்க, இரவுக்கு எல்லாரும் கோயிலுக்கே வந்துடுவோம். அந்த நேரத்தில் ஃபாதர்கிட்ட இருக்கிற வீட்டுக்கு அந்த கோயிலில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் எல்லாரும் அந்த உடனே விழுந்து அதிலே படுத்துட்டோம். எங்களுக்கு அது பழக்கம். ஏன்னா ஒவ்வொரு செல்லடி பிளேனால் வந்து கொண்டு போடுற நேரமெல்லாம் நாங்கள் படுத்தெழும்புறோம் எங்களோட வாழ்க்கையாக இருந்தது. அப்போ நாங்கள் எல்லாம் படுத்து எழும்பினா அவல சத்தங்கள்லாம் கேட்குது, அழுகை சத்தமும் செத்துட்டாங்கன்ற சத்தங்கள் தான் எங்களுக்கு கேட்டது. எல்லாரும் விதறப்பட்டு பிள்ளைகள் ஒரு பக்கம், தாய் தகப்பன் ஒரு பக்கம், அப்படி சிதறப்பட்டே போயிட்டோம். அந்தந்த இடத்துல யாரை பிடிக்கிறோன்னே தெரியாத நிலை. என்னோட சொன்னால் இறந்துட்டாங்க. அவ்வளோ காலம் எங்களுக்கு நடக்காத ஒரு நிகழ்வு. சந்தியம்மர் கோயில் அடியில் அந்த செல் விழுந்தது. விழுந்த இடத்துல அந்த பகுதியில் இருந்த ஒரே குடும்பங்களை சேர்ந்த, அதாவது மாமா அம்மம்மா அப்படி அதில் 2 பேர் உடனே அந்த இறக்குற தருவாய் மற்றாக்கள் காயப்பட்டிருந்தது. அந்த இடத்துல தான் எங்களுடைய சகோதரியும் காயப்பட்டிருந்தவ. அந்த இரவோடு இரவு நாங்கள் வள்ளத்தில் அதாட்ட வள்ளம் இல்லை, இன்னண்ட வள்ளங்களை பிடிச்சி கொண்டு வந்துட்டோம்.
எல்லாருமே ஊர்ல இருந்து எல்லா குடும்பம் வந்துட்டு
ஊரில் இருந்த எல்லாரும் ஒரு கொஞ்சம் குடும்பம் வெள்ளத்தால் வந்து மற்ற நடப்பாதையாக போயிட்டாங்க.
ஆஹா
நடந்து அங்கே கள்ளியடி இழுப்பக்கடவை தாண்டி தான் தேவம்புட்டி போகணும்.
அப்படியும் போனாங்க. மொத்தம் எத்தனை குடும்பம் இருந்தம்மா அந்த நேரத்துல?
அப்படி நடந்து போய் 500 கிட்டத்தட்ட 500 குடும்பம் வரும்.
500 குடும்பம் இருந்தது. உங்களோட ஊர்ல பேர் என்ன அதை சொல்லிருங்க மறந்துடாம.
விடத்தல் தீவு, விடத்தல் தீவு.
உங்களோட ஊர்ல பேர் வந்து விடத்தல் தீவு. அங்க நீங்க இருந்த நீங்க முதல்ல.
ஓ, அதான் எங்களோட பூர்வீக கிராமம்.
ஓகே.
இப்போ நாங்கள் இருந்து நாங்கள் அந்த இரவோடு இரவு வரும்போதும் எங்களை இடையில வச்சு போராளிகள் மறித்து இந்த பக்கம் போகணும், மன்னார் சைட்டுக்கு போகணும்னு எங்களை திருப்பினவங்க. நாங்கள் எங்களை தேம்புடி தான் போகிறோம் என்று சொல்லி போய் சொல்லி போட்டு தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து அதிகாலையில் வந்தபோது தான் தெரியும் இத்தனை வள்ளங்கள் அந்த இரவோடு இரவு வந்திருக்கணும்.
ம் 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 வந்திருக்காங்கண்டு.
ஒரு தரம் சத்தம் போடையில தங்களை வாட்டில் வந்தது சத்தம் போட, ஏன்னா எங்களை கடலில் கண்டு அப்புறம் மறைச்சு எங்களுக்கு ஏதாவது நடந்துருமோன்றதுக்காக யாருமே எந்த சத்தமும் போடையில.
ஒவ்வொருத்தர் தனித்தனி தங்க தங்க வரல வந்ததுதான்.
அப்படியே வந்து நாங்கள் அதிகாலை வேளையில் பள்ளிப்பின துறையில் வந்து இறங்கிக்குள்ளதான் எங்களை இவ்வளவு 90 குடும்பம் எங்களோட வந்திருக்கின்றது தெரியும். அந்த உடனேயே எங்களை காவல் படையினர் வந்து எங்களை ஒரு இடத்துல அப்படி இருத்திட்டாங்க. எங்களை முதல் முதல் ஓடி வந்து எங்களை தரிசிக்க வந்தவர் எங்களுடைய மறைந்த ஆயர் பேரர் திரு ராயப்பு ஜோசப் ஆண்டகை. மக்களுடைய நிலையை பார்த்து கண்ணீர் வடித்தார். இன்றைக்கும் எங்களுக்கு அந்த நாள் ஒரு கரி நாள் தான். நாங்கள் அதுக்கப்புறம் நிறைய வளர்ச்சிகளை கண்டிருந்தாலும் அந்த நடந்த அந்த நிகழ்வு எங்களுக்கு உண்மையிலே இன்றும் வேதனையை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறது.
உண்மையாகவே கவலையான விஷயம் தானே அது. இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்திருப்பீங்க, வந்த நேரம் போட்டில் வந்துன்னு சொல்றீங்க. அப்போ உங்களோட உடைமைகள், உங்களோட சொத்து பத்து அதெல்லாம்
எதுவும் எடுத்துன்னு வரையில. நான் கொண்டு வந்தது நாங்கள் கொண்டு வந்ததே ஒரு ஃபைல் மட்டும். எங்களோட நாங்கள் படித்த அந்த OL certificate, எங்களுடைய காணி உறுதி, எங்களோட ஐசி.
ம்
இங்கே வந்து நாங்கள் இறங்கினவரை தான் எங்களோட உடுப்பே நாங்கள் பார்த்தோம். கிழிஞ்ச உடுப்புகளை, ஏன்னா அந்த இரவு வேளையில் போட்டதானே கிழிஞ்ச உடுப்பும் ஒரு நாங்கள் போட்டிருந்த உடுப்பு மட்டும்தான், வேறு ஆவணங்கள்னா இவ்வளோ மட்டும்தான், வேறு எதுவும் நாங்கள் எடுக்கல.
ம் ரைட் ரைட். இப்போ நேரடியாக நீங்கள் 1999ஆம் ஆண்டு நீங்கள் வந்தீங்கல்ல, வரும்போது வந்து நேராகவே இங்கே தான் வந்தீங்களா?
ஓ
அதாவது இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தான் வந்தீங்களா? இது இது
இல்லை, நாங்கள் வந்து பள்ளிமலையில இருந்து 8 நாட்கள் பள்ளிமலையில் இருந்து நாங்கள்.
ம்
அப்போ அந்த 8 நாட்களும் இத்தம்புட்டி அந்த மூணாம்புட்டி சைடில் இருந்த எங்களோட உறவுகள் வந்து கொண்டே இருந்தவை. அவை வேற வேற கேம்புக்கு ஏற்றிட்டாங்க, பேசால கேம்புக்கு.
ஆ ரைட், ஓகே ஓகே. ஒரு
நாங்கள் 8ஆம் நாள் தான் பேசால கேம்புக்கு போனாங்க.
பேசாரில் ஒரு கேம்ப் அமைச்சவங்களா உங்களுக்கு?
அங்கே இருந்தது ஏற்கனவே முகாம் இருந்தது. கிளிநொச்சி ஆக்களிடம் பேர்ந்திருந்தவங்க தானே, அதெல்லாம் அந்த முகாம் இருந்தது.
ஆ ஓகே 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 ஓகே.
அங்கே தான் எங்களையும் கூட்டிக் கொண்டு போய்
கிளிநொச்சி முல்லைத்தீவாகலாம் இருந்தவங்களா அங்கே?
அங்கே ஏற்கனவே அவங்க இருந்தவங்க முதலிட பேரில் வந்திருக்கிறாங்க.
ஆ right right, okay okay okay.
அந்த அவங்களோட எங்களையும் கொண்டு போய் வச்சு.
உங்களை வச்சுருந்தவங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம். எனது வீட்டை வந்து நானும் எனது பிள்ளையும் இருந்த நாங்கள். அப்போ அந்த இரவு நேரங்களில் இந்த நேரமும் எங்களுக்கு பயன்தானே. அப்போ சில ஆக்கள் கோயிலில் படுக்கிறது, சில ஆக்கள் வீட்டை படுக்கிறது. எங்களோட வீடு வந்து எனக்கு கோயிலுக்கு பக்கத்தில் நான் வீடுன்றதால நான் கோயிலுக்கு போகல அப்படின்னு எல்லாரும் வந்து சொன்னது. கோயிலுக்கு போட்டாம் எல்லாரையும் வீட்டு வழியே இருக்க வேணாம். நான் என்ன ஒரு மகன், இந்த மகனுக்கு 1 வயது, அவரையும் தூக்கி கொண்டு கோயிலுக்கு போனால் அவருக்கு சரியான காய்ச்சல். அவரை கொண்டே கோயிலுக்கு வளர்த்தி போட்டு நான் மருந்தெடுப்போம் என்று வீட்டை வந்து மருந்து எடுக்கிறேன். செல் வந்து எங்களோட வீட்டை விழுகுது, வீட்டை விழுகுது.
உங்களோட வீட்டு?
செல் வந்து விழுந்துட்டுன்னுட்டு நான் மருந்தோட சரியான புகை ஒரு இடம் போயிலால அப்படியே கீழே இருந்துட்டு எழும்புறேன். எனக்கு இந்த பக்கம் அப்படியே இதுல கிடக்கு, இந்த பக்கம் அப்படியே இதுல கிடக்கு.
ஆ ஆ ஆ
அப்ப அப்பான்னு பார்க்க சொரு சொருண்டு ரத்தம் ஓடுது. அப்ப நான் மருந்து போத்தல் கையில இந்த பக்கத்தை தூக்கி இப்படியே பிடிச்சுக்கொண்டு அப்படியே ஓடுனேன். கோயில் பக்கத்துல கோயில், அப்படியே ஓடுனா அப்படியே மயக்கம் வந்துட்டு.
ம் ம்
பிறகு பார்க்கறேன் நடத்தி தான் என்ன கூட்டிக்கொண்டு போனது. இழுப்பக்கடை என்ற ஒரு இடத்துக்கிட்ட ஒரு கோயில், அந்தோனியார் கோயில் இருக்கு, அதை மட்டும் நடந்து தான் போனது. அதுக்கிட்ட போயிருக்கா எங்கட பங்கு தந்த ரெக்டல்ல ஆக்களை காயப்பட்ட ஆக்களை ஏற்றிக்கொண்டு வந்தவர். அப்போ அதில் ஏற்றிக்கொண்டு போய் முழங்காவில் ஆஸ்பத்திரியில அங்கே சேர்த்திருந்தது. அப்போ விடிய தச்சையில வைப்பான். கண் முழிச்சு நான் ஒரு 8 மணி இருக்க முடிக்கிறேன்னு பார்க்க ஒரு 4-5 பேரை அப்படியே வெள்ளை உடுப்பால மூடி இருக்கு. அப்போ எங்களை பார்க்கறதுக்குன்னு ஒரு அக்கா இருந்தவ, காயப்பட்ட ஆக்களை. அப்போ அவ சொன்னா, பயப்படக்கூடாது, பயப்படாத, ஆனால் அவங்க எல்லாம் செத்துட்டாங்கன்று. அப்போ எனக்கு சரியான பயமாகவும் இருந்தது தான். என்ன வாயால் சாப்பிட இயலாது, உடுத்த உடுப்பில்லை, யாரோ ஒரு துண்டால கொண்டு வந்து மூடி இருந்தாங்க. ஆக்களை தெரியாது, புள்ள இல்லை, புருஷன் இல்லை, எங்க யாருன்னு தெரியாது. இப்படி இருந்து சரி 7ஆம் நாள் தான் இதுக்குரிய பஞ்சுகள் இதுக்குள்ள வச்சதெல்லாம் எனக்கு எடுத்தவங்க அங்கிருந்து எடுத்துட்டு 8ஆம் நாள் 8ஆம் தேதி எங்களோட வீட்டுக்காரரே வந்து எங்களை ஏற்றிக்கண்டு இங்கே வந்து தேம்பட்டியிலேருந்து அதுக்கு பிறகு நாங்கள் மன்னார் கரக்கடையில் வந்து பள்ளிமுனையில் இறங்கி அதில் உடனே இராணுவம் வந்து என்ன கூப்பிட்டது, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. நான் மாட்டேன்ட்டுட்டேன். ஏனென்றால் இந்த உறவுகள் உடனே காணையில் நான் தனியாக வந்துறங்கிறது புள்ளியை காணையில். அதால நான் தேடி எடுத்த பிறகு தான் வருவேன் என்று எல்லாரையும் ஒன்று சேர்த்த பிறகு தான் என்ன பிறகு அன்றாதபுரம் அவை அனுப்பினவை. அது பிறகு 3 மாதம் அங்கே இருந்து அது பிறகு தான் நான் இந்த ORC கேம்புக்கு வந்தேன்.
அந்த இரவு எனக்கும் ஒரு மகள், அவ ஒரு புள்ளதான், ஒரு வயசு அவக்கு. அப்ப செல் விழுந்த உடனே எங்கேயாவது ஊரை விட்டு வெளியில போகணும், ஆக்கள் செத்துட்டாங்க, நீ இருக்கக்கூடாதுன்னு வெளிக்கிட்டு கொண்டு போய் ஒரு கண்ணாக்குளங்கிற கடல் பக்கத்துல கண்ணாக்குள்ள நாங்க இருந்து இருப்போம். செல் விழாதக்குள்ளேன்னு சொல்லி இருந்து இருந்து பிள்ளைய மூடின ஒரு துவாயும் ஒரு லாம்பும் ஒரு தண்ணி போத்துன்னு தான் எங்கிட்ட இருந்தது. அதை கொண்டு போய் அப்படியே வச்சு கொண்டு இருந்துட்டு இப்படி அப்புறம் 5 மணியா போயிட்டு, நாங்கள் ஊருக்கு பக்கத்துல உள்ள கண்ணாவில் 5 மணியா போயிட்டு இனி எழும்பி போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் வெளியில வர ஊரில் ஒரு மனுஷரும் இல்லை. எல்லாரும் போக வேண்டிய இடங்களுக்கு போயிட்டாங்க. நாங்கள் கடைசியாக்கும் அப்படி இருந்துட்டு அப்படியே கள்ளி அடிக்கி நடந்து கண்டு அங்கே போனால் எங்களோட சகோதரங்கள் அப்பாக்கள் ஒருத்தரும் இல்லை. ஒருவரையும் நான் சந்திக்கல. ஒரு தங்கச்சியை மட்டும் கள்ளியடியில சந்திக்க அவ சொன்ன, அக்கா நான் முழங்காவிலுக்கு போறேன் வந்துட்டு போயிட்டா. பின்ன நான் புள்ளைய வச்சுக்கணுங்க விடிஞ்சிட்டு விடிய எங்களோட கணவர் சொல்லி நான் வீட்டை போய் பிள்ளைக்கு உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு வரேன் சொல்லி போட்டு அவர் போய் எடுத்துக்கொண்டு வாருங்க. நான் அங்கே இருக்க பார்க்க தேவன் புட்டியிலேருந்து எங்களோட அப்பா எங்களை தேடி வாரு கள்ளியடிக்கு வந்தோடனே வெறும் பிள்ளையோட உடுப்பெல்லாம் கொண்டு வந்து அப்படியே போய் தேவன்புட்டியில ஒரு நாள் இருந்து 1ஆம் தேதி இரவு தேவன்புட்டியிலேருந்து நாங்கள் மன்னாருக்கு போகிறதுக்காக எங்களோட வள்ளத்தில் வழிக்கிட்டு கொண்டு வாரோம். வந்து 2ஆம் தேதி காலமே முடியப்புறம் இங்கே பள்ளிமின கரைக்கடையில் வந்துடுறாங்க.
ம் ம் ம்.
அவங்க ஆமியெல்லாம் அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சுட்டு பள்ளிமினியாக்கள் சாப்பாடு தந்தாங்க. 2ஆம் தேதி பின்னர் 4 மணிக்கு எங்களை பேசால நலன் பெரு நிலையத்துக்கு ஏற்றினவங்க. ஏற்றி அங்கே வேற ஒரு கொட்டகை ஒன்றில் திறந்த இதுக்குள்ள அது எல்லாரையும் அதில் வச்சிருந்து பானும் பருப்பு கறியும் தந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் இருந்து பிறகு பிறகு 2-3 நாள் செல்ல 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 அதுக்கு பிறகு ஒரு ஒரு 10 அடி வீடுகள் வந்து எங்களை அதில் வச்சுருந்தோம்.
பேசாலையிலே வச்சிருந்தவங்க எல்லாரையும்.
பேசாலையில் வச்சுருந்தோம்.
அப்ப எல்லாருமே ஆரம்பத்துல போய் பேசால இருந்த நீங்க.
பேசாலையில் இருந்து நாங்கள் இருந்து பிறகு எங்களோட ஆயருடன் இந்த மறைஞ்ச ஆயர் அவர் அங்கேருந்து வந்து எங்களை பார்த்துட்டு நாங்கள் படுற கஷ்டம் துன்பங்களை எல்லாம் பார்த்துட்டு உங்களை நான் கொண்டு வந்து ஒரு இடத்துல இருத்த போறேன்னு சொல்லி போட்டு அவர் தான் எங்களுக்கு இந்த இடத்த ஜோசவாஸ் நகரை இந்த இடத்த எங்களுக்கு அவர் தந்தவர்.
சரி சரி. ஆ ஓகே.
நிறையக்குள்ள நாங்கள் வந்து முதல் பார்க்க காடு உடக்காடு இப்படி பூந்து பூந்து பத்தேழால் பூந்து பூந்து தான் எல்லாரும் இந்த காடுகளை வந்து பார்த்தோம் நாங்கள்.
ம் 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 ம்.
அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒரு 10 பேஜ் காணி தந்து நாங்கள் அந்த காடை வெட்டி அதுக்கு பிறகு கோயிலெல்லாம் கட்டி
ஊர் ஒரு ஊரா உருவாக்கிட்டீங்க. அப்ப நீங்க வரும்போது அன்னைக்கு காடா இருந்தது.
ஊராக்கி காடு பூந்துக்கள் தான் அந்த முள்ளு உடா காட்டுக்குள்ள பூந்துக்கள் ஒரு தரம் நிமிந்து கூட ஒரு தரம் நிமிந்து வரையில் தவண்டு கொண்டு பூந்து கொண்டு வந்து தான் அதை வெட்டி நாங்கள் போய் அதில் அழகிய கிராமமாக மாற்றினாங்க
ம் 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 ம். உருவாக்கிட்டீங்க.
முதல் முதல் கட்டின கோயில் இந்த கோயில்.
இந்த சின்ன கோயில்.
ஆ ரைட்.
12 கிணறும் இந்த கோயிலும் கட்டினாங்க தண்ணிக்காக.
ஆஹா ஆஹா.
நாங்கள் தூர போகிறது 2 மைலுக்கு தண்ணி போகிறோன்னு 12 கிணறும் இந்த கோயிலும் கட்டினாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு எப்படி முள்ளிவாய்க்காலில் அந்த நினைவேந்தல் கஞ்சி வைப்பாங்களோ அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அந்த 25 வருஷம் அவங்களோட ஊர்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு கஞ்சி காய்ச்சிருக்காங்க. என்ன கஞ்சி அக்கா இது?
பால் கஞ்சி.
பால் கஞ்சி தானே இது? சாதாரண பால் கஞ்சி என்ன? Right, okay. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
சவேரியான் சூசதாஸ்.
சூசைதான். சரி, இப்போ நீங்கள் நினைக்கிறேன் 25 வருஷத்துக்கு முதல் இன்றைய நாள்ல இருந்து உங்களோட சொந்த ஊர்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஓ ஓ நாங்கள் அங்கே இருக்க யுத்த காலம் தானே.
அதில் பற்றின அனுபவங்களை சொல்லுங்க எனக்கு கொஞ்சம். ஆ
அப்போ அதெல்லாம் செல்லடிகள் எல்லாம் அடிச்சு வச்சு பிரச்சனைப்பட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து சேமுட்டி, இழுப்பக்கடவை, கள்ளியடி, தட்சிணாமலை பெரிய முறையெல்லாம் போய் வந்தாங்க. கடைசி கட்டத்துக்கு நாங்கள் உடம்பு போகிற இருந்து நாங்கள் இருந்து 99ஆம் ஆண்டு இந்த மாதம் இதே டேட்டில் அங்கே பிரச்சனை கூடிட்டு போனால் நாங்கள் ஊரை விட்டு போகிற முடிவில் இருந்து நாங்கள் கடைசி மட்டும் அங்கே இருந்து போட்டு பார்க்க செல் அடிபடுது, ரெண்டு பாதியும் அடிக்குது ஊருக்குள்ளே.
ம் ம் ம். ஊருக்குள்ள. ஆஹா
அவங்க அடிக்கிறாங்க, இவங்களும் அடிக்கிறாங்க. கடைசியாக இரவு போல் அங்கால இருந்து மற்ற பக்கத்தால் இருந்து செல் வந்து அதில் எங்களுடைய ஆட்கள் 5 பேர் எல்லாம் உடனே செத்தவங்க, எல்லாம் காயம்.
ஆஹா. ம்
மற்ற அப்படியே எல்லாரும் சில்லம் புல்லமாக நாங்கள் சேறிட்டோம். சரி அப்படியே வந்து எங்களை கரைக்கடையில் நின்றுனாங்க. அப்போ ஜெயபாலன் தான் அங்கே இருந்தவர், இவர் தான் இருந்தவர்.
ஆ ஓகே.
அப்போ இவர் அங்கே இருந்த இடத்துல கொஞ்சம் எல்லாரையும் பாதுகாத்து கொண்டு கொடுத்து கவனமாக இருந்தவர். இருந்தால் கடைசி நேரத்தில் ஒரு நேரமே அங்கே இருக்கையிலா போயிட்டோன்னா அப்படி செல்லடி கூட.
ம் ம்
அப்போ அதுக்கு அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னா வந்து எங்களோட கரக்கடை ரெண்டு கண்டு எங்கால போகிறதுன்ற ஒரு பிரச்சனையே இருந்தாங்க. இங்கால போகிறதா இல்லை இங்கால போகிறதான்ற பிரச்சனையே இருந்தாங்க.
ம்
அப்படியே ஒரு எங்களை போட்டுகள் வெள்ளங்கள்ல வந்து வந்து எங்களோட கல்லோட தரப்பில் எல்லாரும் இருக்கிறோம். இருந்து கண்டு அங்கால போனால் கஷ்டம் எங்களுக்கு, பிள்ளைகள் இதுகள் இனி அங்கால மற்ற பிரச்சனைகளும் இருக்கும் ரெண்டு போட்டு நாங்கள் அங்கேயே நிற்கிறோம். அங்கே கடலே கிடக்கிறோம். கடலில் கிடந்து போட்டு எல்லா போட்டுகளும் வள்ளங்களும் எல்லாம் கிடக்குது. கிடந்து கடைசியாக ஒரு யோசனை எங்களுக்கு மன்னாருக்கு போவோம்னு சொல்லி மன்னாருக்கு வந்துட்டாங்க. மன்னாருக்கு வந்து கடலாக தான் பாரம். கடலால் வந்து ஊசி முக்கான் முந்தெல்லாம் கிடக்குறோம். அப்போ விடிய ஒரு 5 மணி 4:45 5 மணி இருக்கும். அப்போ பள்ளிமனை போட்டு அங்கே போட்டுகள் அங்கேருந்து வருது. அப்போ பள்ளிமனை போட்டு வந்தாங்கன்னா நாங்கள் கொடியை காட்டி அவங்க கூப்பிட வந்தாங்க அவங்க. அப்போ அவங்கள்ட்ட சொன்னோம், இப்படி அங்கே செல்லடி பிரச்சனை, ஒரு நீங்கள் நேவிட்ட போய் இப்படி விடத்தை தீட்டு நியாயமாக நாங்கள் வந்திருக்கிறாங்க, ஒருக்கா எங்களை அங்கே உள்ளுக்க வர்றதுக்கு அனுமதி கேளுங்க.
ம் ம்
அந்த உடனே அவங்க அங்கே போனாங்க. போய் அங்கே கேட்டுட்டு வந்து சொன்னாங்க, உங்களை எல்லாரையும் வெள்ளை கொடியை கட்டிக்கண்டு வாகனம் வள்ளங்களில் போட்டுள்ள வெள்ளை கொடி கட்டி அங்கே விட. அப்போ நாங்கள் அங்கே போய் பள்ளிமனையெல்லாம் இறங்கினோம். அப்போ பள்ளிமனையெல்லாம் கேட்க எங்களுடைய 1000 ரூபாய் 8000 யோசிப்பாங்க, மற்ற அரிசி ஜியாக்கள், மற்றது வித்தசோசியாக்கள் எல்லாரும் வந்து பள்ளிவின சமூகம், மற்றது பள்ளிவின ஃபாதராக்கள் எல்லாரும் வர போயிட்டு பள்ளிவின கோயிலில் கொண்டே விட்டாங்க.
ம்
பள்ளிவின கோயிலில் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் தந்து அங்கே நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிழமை அங்கே இருந்து நாங்கள் எல்லாருக்கும் வீட்டு மக்கள் எல்லாருக்கும் எங்களை நல்லா பராமரித்தாங்க, பாதுகாத்தாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் பேசாலை முகாமுக்கு வந்தோம். பேசாலை முகாமில் இருந்து நாங்கள் சரியான கஷ்டம் எங்களுக்கு, தொழில் இல்லை, உடுப்பு உடுப்பு வழியில் ஓடுறதுக்கும் உடுப்பு.
உங்களோட சாமான எல்லாமே நீங்க உங்களோட ஊர்லயே விட்டுறீங்க.
நாங்கள் வெறும் சொப்பிங் பேக்கோடையும் நான் எல்லாம் ஒரு சரமும் ஒரு அரைக்க பெஞ்சனும். எனக்கு அந்த நேரம் எனக்கு 4 பிள்ளைகள், ஒரு ஆள் சின்ன பிள்ளை, அவருக்குரிய சாமான் தான் சீனி மாப்பணி, மற்றது அவரை போக்குறதுக்குரிய துண்டு, இவ்வளோத்தோடய தான் நாங்கள் வந்தோம். வேறு ஒன்றுடைய நாங்கள் வர இல்லை.
ம் ம்
வெறும் ஒரு சொப்பிங் பேக், அவங்க சொன்ன மாதிரியே சொப்பிங் பேக்கோட வந்துட்டோம்.
ம் ம்
ஸோ வந்து புற பேசால முகாமுக்கு போய் பேசால முகாமில் இருந்து அங்கேயும் கஷ்டப்பட்டு கொண்டு கொடுத்து பிறகு எங்களை ஆயிரத்தை தான் கேட்டுனாங்க, இப்படி எங்களுக்கு இதாக இருக்குது, எங்களுக்கு ஒரு இடம் தாங்கன்னு சொல்லி ஆயிரம் தான் இந்த இடத்தை காட்டி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து இங்கே குடியாம வந்து இல்லை இல்லை ஒன்றுமே இருக்கு, ஒன்றுமே எடுக்க இல்லை.
இதுக்கு அப்புறம் இங்கே வந்து இப்போ இங்கே அங்கே விட்ட சாமான்கள்லாம் திரும்ப போய் அதை எடுத்து அதெல்லாம் வேற யாராவது எடுத்துருக்காங்க?
அதெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. யார் யாரும் கொண்டு போனாங்களோ இல்லையா, ஒன்றுமே எடுக்க இல்லை.
ஒண்ணும் இல்லை.
ஒரு சாமானும் எடுக்க இருந்தாங்க, ஒரு நேரம் எடுக்க இல்லை.
மன்னாருக்கு வந்த ஒருத்தரும் சாமான் எடுக்கவே இல்லை.
எல்லாரும் தங்க தங்க இதோட உயிரை காப்பாற்றி ஒழிய மற்றபடி கொண்டு
பட் எல்லாரும் வீட்லையும் டிவி அந்தந்த சாமான்களும் இருந்து சாமான்கள் இருந்தது ஆனால் வீட்டில் எல்லாரும் வீட்லையும் சாமான்
ஒன்றும் எடுக்க இல்லை. ஓ, எல்லாரும் விட நிறைய சாமான் இருந்தது, எல்லாருக்குள்ளேயும் எல்லாமே இருந்தது. ஒரு நேரம் ஒன்றும் எடுக்கல. வெறும்
திரும்ப நீங்க இங்கே வந்து தான் புதுசாக உருவாக்குனது இல்லை
ஓ திரும்ப வந்து தான் இங்கே நாங்கள் பேசாத முகாமில் இருந்து தான் இப்போ இங்கே வந்து தான் இவ்வளோ தூரம் கடவுள் எங்களை ஆசை வச்சிருக்கிறேன். ஆண்டவன் எங்களுக்கு நல்ல ஒரு இடம் 1000 ரூபாயில எங்களுக்கு கிடச்சி நாங்கள் நல்லா இருக்கிறோம் இப்போ.
கிடைச்சது. அப்போ இனி ஒவ்வொரு வருஷமும் இந்த நினைவேந்தல் நடக்கும்.
ஓமாம் ஆமாம், கட்டாயம்.
சரி சரி.
நாங்கள் ஒரு மாதமாக விமான தாக்குதல் குண்டு வீச்சுகள் அதிகமாக இருந்த நேரத்தில் கோயிலெலாம் தங்கியிருந்தாங்க. அடைக்கலமாக கோயிலெலாம் தங்கியிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு நாள் செல்வீச்சுக்கள் எங்களை தாக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கமாக எங்களுக்கு வர மாதிரி இருந்து அந்த பயத்தை நாங்கள் ஊரை விட்டு வலிக்கிட்டோம்.
வலிக்கிட்டீங்க.
வலிக்கிட்டு வள்ளம் வழியை வலிக்கிட்டு பள்ளிமுனை கரைக்கு வந்து நாங்கள் ஏறினபடிய 10 மணிகள் வலிக்கிட்டு நாங்கள் வள்ளம் வழியை கம்பை போட்டு தாங்க மேலே பார்த்தா வந்தாங்க. வந்து பள்ளிமுனை கரைக்கு வந்து சேர்ந்தோம். 32 வள்ளம் வந்தாங்க முதல் நாள்.
முதல் நாள்
29ஆம் தேதி பள்ளிமுனைக்கு வந்து 32 வள்ளம் போட்டோம். அதில் நானும் ஒரு வள்ளம்.
நீங்களும் ஒரு ஆள். உங்க குடும்பம் எல்லாம் வந்துட்டீங்க ஒரே வள்ளத்துல.
ஓ, எனக்கு 25வது ஜூபிலி.
உங்களுக்கும் ஜூப்ளி.
எனக்கு 32 வள்ளம் தான் முதல் முதல் மன்னாருக்கு வந்தது.
ரைட் வந்தது.
அது பிறகு ஒரு மாதம் 6 மாதம் எல்லாம் சேர்த்து முகாமுக்கு வந்து சேர்ந்தாங்க கணக்கு.
ரைட் ரைட் ரைட்
முதல் முதல் பள்ளிமுனைக்கு வந்தது 32 வள்ளம் தான்.
32 வள்ளம் தான். ரைட்.
என்னுடைய பணிக்காலத்தினுடைய முதல் தொடக்கமே விடத்தீவு பங்குதாமே. 1997ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரை நான் அங்கே பணியாற்றியிருக்கிறேன். அந்த காலம் போர்க்காலம். இந்த போர்க்காலத்திலே அங்கே போய் பணிப்பொறுப்பை ஏற்று பணியாற்றி வருகின்ற போது 1999ஆம் ஆண்டு ஆனி மாதம் 29ஆம் தேதி எங்களால் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் அந்த நாள் தாமே நாங்கள் நடந்து கொண்டிருந்த போரின் நிமித்தமாக 3 நாட்களாக நாங்கள் எங்களுடைய ஆலய வளாகங்களுக்குள்ளே அடைத்து வைக்கப்பட்டவர்களாக இருந்தோம். இரு பக்கமும் வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் தள்ளாடியிலிருந்து இராணுவம் பெருநிலப்பரப்பை நோக்கி இன்னுமாக வன்னியை நோக்கி அவர்கள் படையெடுத்து நகர்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கான எதிர்த்தாக்குதல் நடைபெற்று கொண்டிருந்தது. இரவு பகலாக காலை மாலையாக எந்த விதமான வித்தியாசமின்றி யாருமே ஊரை விட்டு நகர முடியாத கட்டமாக இருந்தது. அவ்விதமான ஒரு சூழ்நிலையிலே 2 ஆலயங்கள், புனித மரியன்னை ஆலயம், புனித யாகப்பர் ஆலயம், இந்த 2 ஆலயங்களுக்குள்ளும் ஆலய வளாகத்துக்குள்ளும் மக்கள் எல்லோருமே வந்து தஞ்சமடைந்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் எங்கேயுமே நகர்ந்து போக முடியாத அளவுக்கு செல்வீச்சும் துப்பாக்கி சூடும் இடைவிடாது நடைபெற்று கொண்டே இருந்தது. அவ்விதமான ஒரு சூழலே அதிகாலையிலே இந்த போர் தொடங்கியனாலே அந்த பங்கு மக்கள் கடலுக்கு தொழிலுக்கு போனவர்களுக்கு என்ன நடந்ததோ என்றெல்லாம் தெரியாது அங்கலாய்த்து கொண்டிருந்தோம். இருந்த போதிலும் மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஆலயங்களில் அவர்கள் செவித்த வண்ணமாகவே இருந்தார்கள். எங்களுக்கு 2 ஆலயத்துக்குமே வந்து இந்த இடத்திலிருந்து நீங்கள் உடனடியாக வெளியேறும்படியாக எங்களுக்கு கூறப்பட்டது. ஆனால் அதனை மக்கள் உள்வாங்கி நகர முடியாது. ஏனென்று சொன்னால் வயது முதிர்ந்தவர்கள் இருந்தார்கள், வருத்தக்காரர்கள் இருந்தார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் இருந்தார்கள், சிறுவர்கள் இருந்தார்கள், கைக்குழந்தைகள் இருந்தார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இவர்கள் எல்லோருமே சேர்ந்து உடனடியாக நகர்வது முடியாத காரியம். அதே வேளையிலே செல்வீச்சும் துப்பாக்கிச் சூடும் சரமாரியாக பொழியப்பட்டதினாலே நாங்கள் பிரதான வீதியினூடாகவும் செல்ல முடியாது. அவ்விதமாக இருந்த போதாமே இந்த 29ஆம் தேதி ஆனி மாதம் 1999ஆம் நாள் சரியாக 7:10 மணிக்கு எங்களது ஊருக்குள்ளே ஒரு ஷெல் விழுந்து அது ஒருவரை ஸ்தலத்திலே கொன்று 11 பேரை காயப்படுத்தியது. ஆகவே அந்த செல் வீச்சுகளின் பிற்பாடு அங்கே இருக்க முடியாது, மக்கள் திணறி என்ன செய்வதென்று தெரியாது அவர்கள் கடலோரமாக இருந்த நடைபாதை ஓரமாகவே புறப்பட்டு அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆகவே புனித யாப்பர் ஆலயத்திலிருந்து சென்ற மக்களை எங்களுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் பங்கு பணிமனை புனித மரியன்னை ஆலயத்தில் தான் இருந்தது. ஆகவே நானும் மக்களுமாக இங்கே இருந்தோம். ஆனால் நான் ஒரு வேண்டுகோள் கொடுத்திருந்தேன், நீங்கள் அந்த ஆலயத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் இடையே நீங்கள் நடமாடி தெரிய வேண்டாம், ஏனென்றால் அது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதனாலே அவ்விதமான நிலையிலே கணிசமான மக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் வீசப்பட்ட செல்வீச்சிலே அந்த கொல்லப்பட்ட ஒரு தாயை அவர்கள் ஒரு மணக்கும்பலிலே தூக்கி ஒரு சடலமாக அங்கே மூடி வைத்துவிட்டு, சீலையாலே மூடி கட்டி வைத்துவிட்டு எல்லா மக்களும் சென்று விட்டார்கள். ஆகவே மக்கள் என்னிடமாக வேண்டுகோள் விடுத்தது, ஃபாதர் நீங்களும் இனி இருக்காதீங்க, நீங்கள் வெளிக்கிட்டு வாங்க போவோம் எல்லாரும் உண்டு. அப்போ நான் அவர்களுக்கு கூறியிருந்தேன், ஒரு பங்குமான் இருக்கும் வரைக்கும் நான் இந்த பங்கு பணியத்திலாமே நான் இருப்பேன் என்று. ஆகவே ஒரு சில இளைஞர்களும் பெரியோருமாக சேர்ந்து மக்கள் வெளியேற தொடங்கியதினாலே ஆலயத்தினுடைய முக்கியமான குறிப்பேடுகளையும் நற்கருணையையும் நான் எடுத்துக்கொண்டு அப்போது எங்களது மறைந்த முன்னாள் ஆயர் பேரர் கலாநிதி ராயப் யோசேப் அவர்கள் அந்த பங்கு மக்களுடைய பணிக்காக ஒரு வேனும் ஒரு டிராக்டரும் தந்திருந்தார். அவற்றிலெல்லாம் எல்லா பொருட்களையும் ஏற்றி கொண்டு அந்த இறந்த உடலையும் அந்த டிராக்டர் பெட்டியில் தான் ஏற்றிக்கொண்டு நாங்கள் கடலோரமாகவே அதனை தேவன்பட்டிக்கு எடுத்து சென்றோம். நான் காயப்பட்ட மக்களை அந்த வாகனத்திலே எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டம். முதலாவது தடவையாக 6 பேரை நான் காயப்பட்டவர்களை ஏற்றி கொண்டு முழங்காவிலுக்கு சென்று அந்த ஆஸ்பத்திரி வாசலிலே அவரை ஸ்ட்ரெச்சரிலே போடுகின்ற போது அவர் உயிரிழந்து போனார். 3 குழந்தைகளுடைய ஒரு இளம் தந்தை. ஆனால் இரவிரவாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவ்விதமாக சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய அறிவுக்கிணங்க இங்கே மன்னார் தீவ பக்கமாக தங்களிடமாக இருந்த படகுகளையும் இயந்திரத்தினுடைய உதவி நிமித்தமாகவும் அவர்கள் மன்னார் பகுதிக்கு வந்துதாமே அவர்கள் பள்ளிமுனை, பேசாலை என்ற இடங்களிலே மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இந்த இடத்திலே ஆயர் வழங்கிய காணியை அவர்கள் காடாக இருந்ததை துப்புரவு செய்து இன்று அவர்கள் ஒரு புதியதொரு பங்காக மலர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அவ்விதமாக உதயமாகி வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பங்குனுடைய பணியை நான் மிகவும் அண்மையிலே பொறுப்படுத்திருக்கிறேன். அந்த பொறுப்பின் பிற்பாடு மீண்டுமாக நானே பங்கு தந்தையாக வந்திருப்பதனாலே இந்த 25 ஆண்டுகளுடைய வாழ்வில் ஏற்பட்ட வடுக்கள் காயங்களிலிருந்து அவர்கள் விடுபட்டு உள்ளார்ந்த ரீதியாக உடல் ரீதியாகவும் அவர்கள் குணமடைந்து நற்கருணை நாதரே தஞ்சம் என்கின்ற நிலையிலே ஒரு விசுவாச உறுதியோடு அவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் மத்தியிலே மீண்டும் பணியாற்றுவது மிகவும் சந்தோஷமான விடயமாக நான் பார்க்கின்றேன். அதன் அடையாளமாக ஒரு சிறிய துணை நூலை இந்த அழியா தடம் என்கின்ற ஒரு தலையங்கத்திலே நாங்கள் பிரசுரித்து இதிலே வரலாற்று குறிப்பாகத்தான் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் 25 ஆண்டுகளாக இங்கே வந்து பிறந்து வளர்ந்த இளம் சமுதாயத்துக்கும் சிறுவர்களுக்கும் இந்த யோசபாஸ் நகர் உதயமாகியது தெரியாது. ஆகவே அந்த வரலாற்றையும் அவர்களுக்கு நாங்கள் கடத்தி செல்லும் வண்ணமாக ஒரு துன்பியல் நிகழ்வாக இருந்தாலும் மீண்டுமாக மனிதர்களுடைய மனங்களிலே அது காயங்களை நினைவு கூறுவது கஷ்டமாக இருந்தாலும் இன்பத்தினூடாக இன்பம், அவருடைய பாடுகளின் வழியாக உயிர்ப்பு, விடுதலை கிடைத்தது போன்ற ஒரு எங்களுடைய விசுவாச பார்வையிலே தாமே இந்த நிகழ்வை நாங்கள் இன்று நினைவு கூறுகின்றோம்.
மிக்க நன்றி ஃபாதர். நீங்க முழுமையாவே எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு மிக்க நன்றி ஃபாதர். நன்றி.
நன்றி.